ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம் அதுடைய சூத்திரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தை ஒன்று வாசியுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம் அதுடைய முப்பத்தி மூன்றாவது வசனம். தேவன் கலங்கத்திற்கு இராமல் சமாதானத்துக்கு தேவனாய் இருக்கிறார். பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாவற்றிலையும் அப்படியே அவர் இருக்கிறார், மாறவே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. உன் குடும்பத்திற்கும் என் குடும்பத்திற்கும் கர்த்தர் வேதனையை கூட்டுகிறார் அல்ல, சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர் சபை என்று சொல்லும் பொழுது குடும்பம் என்று வைத்துக் கொள்ளலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். குடும்பத்தில், ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆமென் சமாதான கேடு அல்ல, சமாதானத்தை உருவாக்க கர்த்தர் வருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் இருக்கிறார் என்று சொல்லி உண்மையாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆமென் ஸ்தோத்திர காயத்தினால சமாதானத்தை தருகிற ஆண்டவர் அந்த காயத்தினால் உண்டாயிருக்கிற வலியிலையும் கர்த்தர் சமாதானத்தை தர வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா.